ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி எட்டில் திருச்செந்தூர் முருகன் கோயில் டச்சுக்காரர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது அச்சமயம் இக்கோயில் திருமலை நாயக்கர் ஆட்சிக்கு கீழே இருக்கும் பகுதி என்பதால் டச்சுக்காரர்களை அங்கிருந்து அவர் வெளியேற சொன்னார் ஆனால் டச்சுக்காரர்கள் அங்கிருந்து வெளியேற மறுத்துவிட்டனர் இதனால் திருமலை நாயக்கருக்கும் டச்சுக்காரர்களுக்கும் பெரிய போர் நடைபெற்றது இதனால் பயந்து போன டச்சுக்காரர்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் இருந்து வெளியேற முடிவு செய்கிறார்கள் அவர்கள் அங்கிருந்து போவதற்கு முன்பு இக்கோயிலில் உள்ள மூலவர் முருகன் சிலையையும் நடராஜர் சிலையையும் தங்களோடு கொண்டு சென்று விட்டனர் டச்சுக்காரர்கள் கப்பலில் சென்று கொண்டிருக்கும் போது பயங்கரமான மழையும் புயலும் ஏற்படுகிறது இதனால் கப்பலே கவிழ்ந்துவிடும் நிலை ஏற்படுகிறது கடவுள் சிலையை திருடி கொண்டு வந்ததால் தான் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று பயந்து போன டச்சுக்காரர்கள் முருகன் சிலையையும் நடராஜர் சிலையையும் கடலில் தூக்கி போட்டு சிலையை கடலில் போட்ட அடுத்த நிமிடம் மழையும் புயலும் நின்றுவிட்டது பிறகு டச்சுக்காரர்கள் கப்பலில் தங்கள் நாடு நோக்கி சென்று விடுகின்றனர் பிறகு திருமலை நாயக்கருடைய பிரதிநிதியான வடமலையப்பன் பிள்ளையின் கனவில் தோன்றிய முருகன் தன்னுடைய சிலை கடலுக்குள் இருப்பதாகவும் அதற்கு மேல் ஒரு எலுமிச்சை பழம் மிதப்பதாகவும் அதற்கு மேல் வானத்தில் கருடன் வட்டமிடுவதாகவும் கூறினார் வடமலையப்பன் உள்ளூர் மக்களுடன் கடலுக்கு செல்கிறார் அங்கே கடலில் எலுமிச்சை பழம் மிதப்பதையும் அதற்கு மேல் வானில் கருடன் வட்டமிடுவதையும் கண்டு அங்கேதான் முருகப்பெருமானின் சிலை இருப்பதாக கூறி அங்கே குதித்து தேடச் சொல்கிறார் கடலில் குதித்தவர்கள் முருகன் நடராஜர் சிலைகளை கடலில் இருந்து மேலே கொண்டு வந்து படகில் ஏற்றிச் சென்றனர் அல வருடங்கள் முருகப்பெருமானின் சிலை கடலில் இருந்ததால் உப்புத்தன்மையால் சிலையில் அரிப்பு ஏற்பட்டு அதனால் உருவான சேதத்தை இன்றும் சிலையில் காணலாம் கிறிஸ்து பிறப்பு ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து மூன்றாம் ஆண்டில் நடராஜர் சிலையையும் முருகப்பெருமான் சிலையையும் கோயிலுக்குள் கொண்டு வந்து கருவறையில் சேர்த்து குடமுழுக்கு செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது